நிறைய பேர் கேட்டிருந்தேன் Amazeங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்திருக்கு. வண்டி வந்து சிங்கிள் ஓனர் வண்டி, சேலம் வண்டி, TN 30 Salem வண்டி, டாக்டர் யூஸ் வெஹிக்கிள். வண்டி பக்கா கண்டிஷனில் வந்திருக்கு. 1.5 லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட விலை 4,70,000 சொல்லியிருக்காங்க. ஸ்லைட்டாக நெகோஷியேட் ஆகும். வண்டிக்கெல்லாம் லோன் வந்து பயங்கரமாக கொடுப்பாங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி எப்படி பாருங்க, டயர் கண்டிஷனாக இருந்தாலும் சரி, இன்டீரியராக இருந்தாலும் சரி, எக்ஸ்டீரியராக இருந்தாலும் சரி, அவ்வளோ சூப்பராக இருக்குது. வண்டியோட இன்டீரியரில் பாருங்க. ஒன்று Amazeலாம் வந்து நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. நல்ல இன்டீரியரில் சீட் கவர்ஸும் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஆண்ட்ராய்ட் சிஸ்டம், ஆடியோ சிஸ்டம் எல்லாமே போட்டிருக்காங்க. உள்ள சூப்பராக இருக்குங்க. உள்ள கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் கிலோமீட்டர். வண்டி நல்ல தெளிவான ஒரு வண்டியாக வந்திருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சேலம் மாவட்டத்தில் நம்மளுடைய தியான் கார் ஷோரூமில் தான் வந்து இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. 4,70,000 ஒர்த்தான ஒரு அமௌண்ட்டு. சேலம் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, டாக்டர் யூஸ் வண்டிக்கு இந்த வண்டி உங்களுக்கு தெளிவான வண்டியாக இருக்கும். இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. வண்டி கண்டிஷன் தெளிவாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.